ஒரு மனித சமூகத்தினுடைய இந்த அமைப்பினுடைய மிக உயரத்தில் இருக்கிற ஜனாதிபதி, பிரதமரை விட ஒரு அடி உயரம் ஒரு எழுத்தாளனுக்கு எப்பயுமே உண்டு. அவன் தான் நம்பர் ஒன். அவனுக்கு கீழே தான் மற்ற எல்லாமே. ஜெயகாந்தனுடைய ஒரு கதையில பெரிய கோனார், சின்ன கோனார்னு ரெண்டு பேர் இருப்பாங்க ஒரு வீட்டில். இந்த பெரிய கோனாருக்கு வந்து கண்ணு தெரியாது, மனைவி இருக்க மாட்டாங்க. அவருடைய பையன் ஒருத்தன் மிலிட்ரிக்கு போயிருப்பான். அவன் உயிரோடு இருக்கிறானா செத்துட்டானாலே அவனுக்கு தெரியாது. அப்போ இவர் வாழறதுக்கான ஒரு அர்த்தமே இல்லாத போயிடும். அவர் ஒரு நாள் திடீர்னு இந்த வீட்டை விட்டுட்டு தேசாந்திரம் போறேன் அப்படின்னு போவார். வழியில வந்து அந்த அவருடைய தம்பி அவரை பார்ப்பாரு. அவர் பலாப்பழம் வாங்கின்னு வருவார் சந்தையில. அண்ணா, நீ எங்கண்ணா போற அப்படின்னு கேட்பாரு. எங்கேயாவது போறேன் தம்பி, எனக்கு என்ன இருக்குது, பொண்டாட்டியா பிள்ளையா, வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அந்த பெரியவர் முன்னாடி அவருடைய தம்பி சுருட்டு பிடிக்கிற பழக்கம் இருக்கும். ஆனா அவர் முன்னாடி பிடிக்க மாட்டார். தனியா அவருக்கு தெரியாம போய் ஒரு தனியான பகுதியில் பிடிப்பார். அப்போ ஒரு பையன், அவன் பையன் கேட்பான், அப்பா பெரியப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, அவர் எதிரில் நீ சுருட்டு பிடிச்சா என்ன, அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பான். இலக்கியம் எ- என்ன அப்படின்னு நான் உணர்ந்துக்கினேன்னா, அப்போ அந்த சின்ன கோனார் சொல்லுவாரு, அவருக்கு கண்ணு தெரியாது தம்பி, எனக்கு கண்ணு தெரியுமேன்னு சொல்லுவார். ம், அவருக்கு அவருக்கு கண்ணு தெரியாத இருக்கலாம், எனக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அந்த எனக்கு கண்ணு தெரியும்னு ஒருத்தன் சொன்னான்ல, அதுதான் லிட்ரேச்சர்.